ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி சேனலில் வந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரெண்டு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொங்கலுக்கு வந்து மெகா அறிவிப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லோரும் எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அதிமுக ஆட்சியில் நம்மளுக்கு ஆயிரரூபா பணமும் பொருளும் கொடுத்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நம்மளுக்கு வந்து எதுவும் கொடுக்கல, பொருட்கள் மட்டும்தான் கொடுத்தாங்க. ஆனால் அதை வந்து சிறப்பாக்குற வகையில் எல்லா மகளிருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஆயிரரூபா வந்து ஒரு ஒரு ம தகுதி உள்ள பெண்கள் எல்லாருக்குமே ஆயிரரூபா வந்து கொடுத்தாங்க. அதுவுமே வந்து ரொம்பவுமே வரவேற்கத்தக்க ஒரு திட்டமாக இருந்தது. அது இல்லாமல் இப்போவுமே வந்து நிறையா முகாம்கள் வச்சு நம்மக்கிட்ட வந்து இந்த ஆயிரரூபா திட்டத்துக்கு நிறையா ஃபார்ம் வாங்கினாங்க. நம்மளுக்கும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த விதத்தில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து தமிழகத்தில் வந்து ஏற்கனவே வந்து அதிமுக ஆட்சியில் நம்மளுக்கு பொங்கல் பரிசும் ஆயிரரூபா பணமும் பொருளும் கொடுத்தாங்க. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பொங்கலுக்கு பணம் எதுவும் கொடுக்கல, பொருட்களை மட்டும்தான் கொடுத்து வந்தாங்க. அதுவும் கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நல்லா தான் இருந்துச்சு. தேர்தலில் வந்து நெருங்கும் வேளையில் இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல சிறப்பான பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு வந்து ஒரு ரேஷன் கார்டுக்கும் மூன்றாயிரம் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது வந்து சரிவாக முடிவாக இருக்குமா அப்படின்றதுல ஒரு டவுட் இருந்திருக்கு. அதிகாரிகள் விசாரித்தது போது பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு மூவாயிரம் கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு நம்மளை வந்து ஒரு டவுட்டு தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக வந்து ஆயிரரூபா நம்மளுக்கு கிடைக்கலாம், அந்தளவு தான் வந்து நம்மக்கிட்ட நிதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து பரவலாக போயிட்டுருக்கு. ஆனால் இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வந்து நம்மளுக்கு இந்த ரெண்டுக்குமே மூவாயிரமும் இல்லை ஆயிரமும் இல்லை ரெண்டாயிரரூபா வந்து பரிசு பொருளாக வழங்குறதுக்கு நிறைய வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் பரவிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் முதல்வர் ஸ்டாலின் அவங்க வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை திட்டத்தை வந்து உயர்த்தி வழங்குறதை பற்றியும் ஆலோசனை வழங்கிட்டுருக்காங்க. தமிழகத்தில் வந்து மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரரூபா கொடுத்துட்ருக்காங்களே, அது ஜனவரியிலேருந்து விடுபட்ட மகளிருக்கும் வந்து உரிமை தொகை வந்து வழங்க போகிறதா வந்து அறிவிப்பு வருது. அந்த திட்டம் வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாயை வந்து உயர்த்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்பப்படுது. அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நிறைய ஆலோசனைகளை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அதனால் இந்த பொங்கல் பரிசுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டாயிரரூபா பணமும் அது மட்டும் இல்லாமல் விடுபட்ட மகளிர் எல்லாருக்குமே வந்து அந்த ஆயிரரூபா உரிமை தொகை வந்து கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கிடைச்சா எல்லாருக்குமே நல்லாயிருக்கும், கஷ்டப்படுற மகளிர் எல்லாருக்குமே அது வந்து யூஸ் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு வந்து மகளிர் உரிமை தொகை உயர்வு அப்படின்னு அடுத்தடுத்த இரண்டு அறிவிப்புகள் வந்து எந்த நேரத்துலையும் வந்து அதிரடியாக வெளியாகலாம் அப்படின்னு தான் கூறப்படுது. இது வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. பட் வந்துச்சுன்னா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு அட்டைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரேஷன் கார்டு வச்சுருக்கவங்களுக்கு மூவாயிரரூபா வந்து கிடைக்கிறதுக்கு நிறையா வந்து வாய்ப்பு இருக்குது. இந்த திமுக ஆட்சியில் வந்து நம்மளுக்கு இந்த மூவாயிரரூபா பணம் கிடச்சிச்சு அப்படின்னா நம்மளோட மாதம் மாதம் செலவுக்கு கூட வந்து ரொம்பவுமே யூஸ் ஆகும். அந்த பொங்கலில் ஒட்டி வர எல்லா செலவுகளுமே நம்ம அதை பற்றி பார்த்துக்கலாம். அதுவும் இல்லாமல் மாதம் நம்மளுக்கு ஆயரரூபா அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி ஐநூறுரூபா வழங்கினாங்க அப்படின்னா இன்னுமே வந்து மகளிருக்கு வந்து உரிமையாக ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு கணக்கு பண்ணி பாருங்கள், அதுவே உங்களுக்கு ஒரு பதினெட்டாயிரரூபா கிட்டே வந்துடும். அப்போ இது வந்து ஒரு பெரிய ஒரு சேமிப்பு திட்டமாக தான் நம்ம இதை எடுத்துகிட்டு போகணும். இது வந்து ரொம்பவுமே வரவேற்கத்தக்க ஒரு திட்டமாக இருக்கும். இது நடைமுறைக்கு வந்தாலும் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அப்படியே தொடர்ந்து நம்ம சேனலையும் பாருங்கள். இது போன்ற அப்டேட்டுக்கு நம்ம சேனல் அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.